எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
ஒரு சிங்கிள் நபர் இருக்காரு, ஒட்டுமொத்தமாக இந்த பாஜக கூடாரத்தையே கதற விட்டவர் அப்படின்னு சொன்னா முகமது ஜுபைரை சொல்லலாம். அப்படிப்பட்ட முகமது ஜுபைருக்கு இன்னைக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்கத்துக்கான விருது தமிழக அரசு கொடுத்திருக்காங்க. ரொம்ப மாநில சர்ப்ரைஸ் இது.
100% இல்ல, 110% இல்லைன்னா 200% ஒரு பொருத்தமான ஒரு விருது. zubair வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அவருக்கு இப்படி ஒரு அட்ரஸ் இருக்கு அப்படின்றதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஜுபேருக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. 2023 மார்ச் மாசம் ஒரு வீடியோ வந்து பாஜகவுடைய ஆதரவு யூடியூப் சேனல் பரப்புறாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வெளிமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுகிறார்கள். யோசிச்சு பாரு, நீ சொன்ன மாதிரி எந்த பேஸ்ல கட்டமைக்கப்பட்டிருக்கு பாஜக அப்படின்ட்டு முழுவதும் பொய் தான். ஒரு பொய்யை வந்து எப்படி வந்து உண்மை மாதிரி கொண்டு வந்து நிறுத்தி அதை ஒரு இஷ்யூவா மாத்தி அதன் மூலமாக ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அரசியல் தான். அப்ப அதை பரப்பும் பொழுது அது உண்மைக்கு புறம்பானது. அது தமிழ்நாட்டுல நடந்தது கிடையாது. அந்த வீடியோவே ஃபேக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோக்கும் அவர் வந்து போட்டாரு, இது எந்த ஊர்ல எடுத்த வீடியோ, இது எப்ப பண்ணது, இது எங்க எடுத்து, எந்த வருஷம் வந்தது,
ஆமா, இது எந்த ஊர்ல, இது எந்த வருஷம் நடந்தது, எந்த நாள்ல நடந்தது, எந்த ஊர்ல நடந்தது, ஒண்ணுமே தமிழ்நாட்டுல நடந்தது கிடையாது.
அவ்வளோ த்ரெட் அவருக்கு இருக்கு. அவரை வந்து கொலை செய்யணும்னு சொல்றது, அவருடைய தலையை எடுக்கணும், zubair உயிரோடு விடக்கூடாது, அவரை வந்து எப்படியாவது கொலை பண்ணிடணும், அவரை காலி பண்ணிடணும், உனக்கு அந்த மர்டர் தெரியுமா, இந்த மர்டர் தெரியுமான்னு ஆன் டெய்லி பேசிஸ் தொடர்ச்சியா த்ரெட்ஸ்க்கு மத்தியில தான் அவர் ஒர்க் பண்றாரு. இன்னைக்கு வந்து அதற்காக அவர் கொடுக்குற விலை அப்படின்னு சாதாரணம் கிடையாது.
நீ சொல்றல இவ்வளவு பெரிய விலையை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறாருன்னு, அதற்கு அங்கீகாரம் கிடைப்பது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். தமிழ்நாடு அரசு அவரை தேர்ந்தெடுத்து இருக்கு அப்படின்னா அது உண்மையிலே நமக்கு பெருமை. கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கக்கூடிய அந்த பட்டியல்ல விருப்பமானவர்கள் பட்டியல்னு ஒண்ணு வெளியிடப்படும். அந்த பட்டியல்ல வந்து ஜுபேரினுடைய பெயர் இடம்பெற்றது. இப்போ சர்வதேச அளவுல ஒரு ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது. அப்ப இன்னைக்கு அவரை தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் நாம் பெருமைப்படணும். இன்னைக்கு இந்தியா வந்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய மத கலவரம் நடைபெறாமல் தடுப்பதற்கான பல சக்திகள் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான சக்தி நான் ஜுபேராக பார்க்கிறேன்.
ரொம்ப கரெக்டா சொல்லணும்னா பல உயிர்களை அவர் காப்பாத்திருப்பார்.
பல உயிர்களை காப்பாத்திருக்காரு. ரொம்ப சரியா சொன்னார். பல உடைமைகளை அவர் காப்பாத்திருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு
வணக்கம், இது chat with haseef. நான் deva baskar, haseef Mohammed. வணக்கம்.
வணக்கம்,
போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் பொழுது பாஜக எதன் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கோ, எந்த விஷயத்தால பாஜகன்ற அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வந்து அதுதான். ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கும். கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு வந்து ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கணும், ஒரு எகாலிட்டேரியன் சொசைட்டியை உருவாக்கணும்ன்றது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இலக்கா இருக்கும். அந்த மாதிரி திராவிட கழகத்துக்கு, திராவிட இயக்கத்துக்கு ஒரு கருத்து இருக்கும், அவங்களுடைய விஷன் ஒன்று இருக்கும். அதுக்கெல்லாம் சமூக நீதி வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு அவங்களுடைய விஷன் சொல்லலாம்.
சமூக நீதி அரசு.
அதற்கான பேஸ்மெண்ட் எல்லாம் ஒன்னொன்னா போடுவாங்க. இப்ப வர்க்க அரசியல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிக் கொடுக்கும், சாதி அரசியல் என்னவா இருக்கு, சாதி மதம் என்னென்ன ரோலை பிளே பண்ணுன்றத திராவிட இயக்கம் கத்துக் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பேஸ்மெண்ட் இருக்கும். அப்படி பாஜகவுக்கு என்ன பேஸ்மெண்ட், பாஜக எதனால இவ்வளவு உருவாயிருக்கு, எப்படி இவ்வளவு தூரம் அவங்களால எல்லா கட்சியிலையும் எல்லா மாநிலங்களையும் ஆட்சியை பிடிக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த ஃபேக் நியூஸை சொல்லலாம். ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டு இவன் அவனை அடிச்சிட்டான், இந்துக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இந்துக்களோட நலத்தை பிடிங்கிட்டாங்க, முஸ்லிம்ஸ் மெஜாரிட்டி ஆயிட்டாங்க, கிறிஸ்டியன்ஸ் மெஜாரிட்டி, சொல்லுங்க சொல்லுங்க ஏதோ சொல்ல வரீங்க, கலவரத்தை உண்டாக்குறது, அதன் வழியாக ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்றது அவங்களுடைய அதான் அவங்களுடைய பேஸ்மெண்ட்.
இதனால கலவரத்தை உண்டாக்குறது.
பேஸ்மெண்ட்டுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமா ஒரு சிங்கிள் நபர் இருக்காரு, ஒட்டுமொத்தமாக இந்த பாஜக கூடாரத்தையே கதற விட்டவர் அப்படின்னு சொன்னா முகமது ஜுபைரை சொல்லலாம். அப்படிப்பட்ட முகமது ஜுபைருக்கு இன்னைக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்கத்துக்கான விருது தமிழக அரசு கொடுத்திருக்காங்க. ரொம்ப மாநில சர்ப்ரைஸ் இது. இது முன்னாடி இது பரிந்துரை பண்ணி இதெல்லாம் நடந்துச்சா என்னன்னே நமக்கு தெரியல. திடீர்னு பாக்குறோம் காலையில சிஎம் அவார்டை கொடுக்குறாரு, நம்ம ஜுபைர் வாங்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு
100% இல்ல, 110% இல்லைன்னா 200% ஒரு பொருத்தமான ஒரு விருது அவருக்கு கொடுக்கப்பட்ட தேர்வு.
தேர்வு?
அந்த தேர்வு அப்படின்றது ரொம்ப பெர்ஃபெக்டான தேர்வு.
Right person at the right time.
இல்ல இப்ப நம்ம வெளியில பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னோம், zubair எல்லாம் தெரிஞ்சிருக்க பரவாயில்லையே அப்படின்னு.
ஆமா, அந்த மாதிரிதான். எப்படி கரெக்டா zubair எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி கரெக்டா கூட்டு வந்துட்டாங்களே அப்படிதான் இருந்துச்சு.
அப்போ இந்த பரிந்துரை கமிட்டி ஜுபேருக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. 2023 மார்ச் மாசம் ஒரு வீடியோ வந்து பாஜகவுடைய ஆதரவு யூடியூப் சேனல் பரப்புறாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெளிமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுகிறார்கள், குறிப்பா பீகார் தொழிலாளர்கள்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த பொய்யை பரப்பி. அடுத்து அவ்வளவு பொய்யை பரப்புறதுனால இப்ப நடந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இப்போ நடந்த மாதிரி இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு விஷமமான கருத்தை பரப்புறாங்க.
ஹிந்தி பேசுறாங்கன்றதுனாலே அடிக்கிறாங்க, தூக்குல ஏத்துறாங்க, அடிச்சு ஹராஸ் பண்றாங்கன்னு சொல்லி பீகார் சட்டமன்றத்துல எதிர்கட்சிகள் அங்க இருக்க பாஜக இங்க இவனுங்க ஸ்கிரிப்ட் கொடுக்குறானுங்க, அங்க அவன் எடுத்து பேச ஆரம்பிச்சு சட்டமன்றத்துல கொண்டு வந்து நிதிஷ்குமாரையும் தேஜஸ்வி யாதவ், அது எப்போ அப்படின்னா முதல்வருடைய பிறந்த நாள் வருது, பிறந்த நாள் முடிஞ்சு அங்க தேஜஸ்வி யாதவ் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. பீகாருடைய துணை முதல்வராக தேஜஸ்வி யாதவ் இருக்காரு. பீகாரிகளை தமிழ்நாட்டுல தமிழர்கள் அடிக்கிறாங்க, இந்த ஸ்டாலினை போய் தேஜஸ்வி யாதவ் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நெருக்கடியா அங்க இருக்கிற ஆளுங்கட்சி உண்டாக்குறாங்க.
யோசிச்சு பாரு, நீ சொன்ன மாதிரி எந்த பேஸ்ல கட்டமைக்கப்பட்டிருக்கு பாஜக அப்படின்ட்டு முழுவதும் பொய் தான். ஒரு பொய்யை வந்து எப்படி வந்து உண்மை மாதிரி கொண்டு வந்து நிறுத்தி அதை ஒரு இஷ்யூவா மாத்தி அதன் மூலமாக ஆதாயம் தேடக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அரசியல் தான். அப்படிப்பட்ட அரசியல் செய்வதனுடைய ஒரு
அதுல ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜக அதை எல்லாம் ஆமோதிச்சுட்டு இருக்காங்க. ஆமா தமிழ்நாட்டுல இப்படிதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யோ, நிறைய பேர் வெளியே ஸ்டேட்ல போயிருக்கானே, அவனை போய் அவனை போட்டு பொய்ய பரப்பிட்டு இருக்கா, அவனை வெளியே மாநிலத்துல இருக்கான், அவனை போட்டு அடிச்சா என்ன பண்றதுன்ற.
அவங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை, கலவரம் தான் நடக்கணும், அவ்வளவுதான். அங்க ஒரு கலவரம் நடந்தா அதை வேற மாதிரி பண்ணும். உதாரணத்துக்கு இப்போ மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் நடக்குது இதனாலன்னு வச்சுக்கோங்க, பீகார்ல இருக்கிறாங்க இல்லைன்னா பெங்களூர்ல இருக்கிற தமிழர்கள், அதை அவங்க அந்த ஸ்டேட்ல வேற மாதிரி அறுவடை பண்ணிப்பாங்க, இந்த ஸ்டேட்ல இதை வேற மாதிரி அறுவடை பண்ணிப்பாங்க. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் கலவரம் நடக்கணும், மக்கள் அமைதியாக இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ள வந்து நல்லிணக்கம் அப்படின்றது இருக்கவே கூடாது, மத நல்லிணக்கம் சுத்தமா கூடாது.
அப்போ அவர்களுக்குள்ள அந்த கலவரம் நடந்தா அதன் மூலம் அறுவடை செய்வது, இதுதான் RSS அந்த ட்ரெண்டே. அதுதான், இப்படித்தான் இந்தியாவில் அரசியல் செய்தார்கள். அப்போ அதனுடைய ஒரு பகுதியாக இந்த விஷயத்த அவங்க பரப்புறாங்க 2023. அப்போ அதை பரப்பும் பொழுது அது உண்மைக்கு புறம்பானது, அது தமிழ்நாட்டுல நடந்தது கிடையாது, அந்த வீடியோவே ஃபேக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோக்கும் அவர் வந்து போட்டாரு, இது எந்த ஊர்ல எடுத்த வீடியோ, இது எப்ப பண்ணது, இது எங்க எடுத்து, எந்த வருஷம் வந்தது.
ஆமா, இது எந்த ஊர்ல, இது எந்த வருஷம் நடந்தது, எந்த நாள்ல நடந்தது, எந்த ஊர்ல நடந்தது, ஒண்ணுமே தமிழ்நாட்டுல நடந்தது கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பொய்யை பரப்புறாங்க பாத்தீங்களா? அதனால சமூகத்துல எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினை ஏற்படும், இதனால மக்கள் எவ்வளவு பெரிய பேர் பாதிக்கப்படுவாங்கன்றத பத்தி கொஞ்சம் கூட மனசுல இல்லாம
ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையே ஒரு பதற்றம் ஏற்பட்டு அங்கிருந்து குழு வந்துச்சு. பீகார்ல இருந்து ஒரு குழு வந்து தமிழ்நாடு விசிடேஷனுக்கு வந்தாங்க.
அவங்க வந்து
இங்க டிஜிபி சைலேந்திர பாபு பிறந்தாரு, அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அங்க இருக்கிற டிஜிபி அங்க இருந்து வீடியோ போட்டாரு. இந்த fake news பரப்புற சங்கிங்க எல்லாம் போயிட்டானுங்க, உள்ள பொந்து உள்ள போயிட்டானுங்க.
கடைசியில அந்த சங்கியை ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து ஐயோ என்ன மன்னிச்சிருக்கேன்னு பீகார் மனிஷ் காஷ்யப் அப்புறம் ஒரு மன்னிப்புலாம் கேட்டாரு வழக்கம் போல.
ஆமா, அவர் வந்து அங்க பரப்புன ஒரு சங்கி, அவர் பீகார் மனிஷ் காஷ்யப், அவர் NSA போட்டாங்க அவர் மேல.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பொய் அப்படின்றத நிரூபிச்சவர் நம்முடைய zubair. zubair வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அவருக்கு ஒரு இப்படி ஒரு அட்ரஸ் இருக்கு அப்படின்றதே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
எனக்கும் இன்னைக்கு தான் தெரிஞ்சது, ஒரு செம பெரிய சர்ப்ரைஸ் அது.
உண்மையிலே சொல்ல போனா சர்ப்ரைஸ் தான் அது.
ஆமா, என்ன கிருஷ்ணகிரின்னு போட்டிருந்தாங்க, அப்பதான் தெரிஞ்சது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவரா அப்படின்னு.
இரண்டாவது விஷயம், இந்த வகையில அவருக்கு தொடர்பு இருக்கு. முதல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்றது தெரிய வருது. இரண்டாவது வந்து அவர் தமிழ்நாட்டிற்கும் அவருக்குமான இவ்வளவு முக்கியமான ஒரு தொடர்பு இருக்கு. ஒரு மிகப்பெரிய கலவரத்தை தடுத்த ஒரு ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார் அவரு. இது ஒரு உதாரணம் தான். ஜுபேரினுடைய வேலை இந்தியா முழுவதும் இது போன்று சங்கிகள் பரப்பி கொண்டு இருக்கக்கூடிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை அது உண்மை இல்லை, அது பொய் அப்படின்றதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான, ஏன்னா இந்த காலகட்டத்துல முழுவதுமாக fake news தான் பரப்பப்படுது.
மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பீக்ல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆமா, இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு வேலையை இன்னைக்கு வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆல்ட் news அப்படின்ற ஒரு இணையதளத்தை வைத்துக்கொண்டு ஃபேக்ட் செக்கிங்காகவே அந்த இணையதளம் இயங்குது. அதன் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், அது வந்து அந்த பணியை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப லைட்டா சொல்றோம். அமித்ஷா அவ்வளோ த்ரெட் அவருக்கு இருக்கு. அவரை வந்து கொலை செய்யணும்னு சொல்றது, அவருடைய தலையை எடுக்கணும், zubair உயிரோடு விடக்கூடாது, அவரை வந்து எப்படியாவது கொலை பண்ணிடணும், அவரை காலி பண்ணிடணும், உனக்கு அந்த மர்டர் தெரியுமா இந்த மர்டர் தெரியுமான்னு ஆன் டெய்லி பேசிஸ் தொடர்ச்சியா த்ரெட்ஸ்க்கு மத்தியில தான் அவர் ஒர்க் பண்றாரு. இன்னைக்கு வந்து அதுக்காக அவர் கொடுக்குற விலை அப்படின்னு சாதாரணம் கிடையாது. கம்ஃபர்டபுளா நம்ம உட்காந்து நம்ம நியூஸை பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து ஒரு பெட்டரான ஸ்பேஸ்ல உட்காந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
கம்பேரிட்டிவ்லி
ஆனா ஜுபைரோட ஸ்பேஸ் வந்து அப்படி கிடையாது.
ஆமா,
அந்த ஹார்ட் கோரான ஹிந்துத்துவா எலமெண்ட்ஸை நேரடியாக கல்புர்கி கொலையா இருக்கட்டும், கௌரி லங்கேஷ் கொலையா இருக்கட்டும், இப்படி நம்ம எண்ணற்ற செயற்பாடுகளுடைய கொலைகளை சொல்லலாம். அதை வைத்து அவர்களை மிரட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழலையும் அந்த டென்ஷனு, அந்த பதட்டம், அந்த மிரட்டலுக்கு மத்தியில தான் ஆளை செஞ்சுட்டு இருக்காரு. அதற்காக அவர் கொடுக்கிற விலை அப்படின்றது ரொம்ப விலை தான்.
மிகப்பெரிய
ஆனா இந்த கோட்டை அமீரனுடைய அந்த விருது, இந்த ரெக்கக்னிஷன், இந்த 25,000 ரூபாய் காசு வந்து அவருக்கு எவ்வளவு பெரிய விஷயம், அவருக்கு எவ்வளவு ஒரு பெட்டர்மெண்ட்டை கொடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. பட் அவர் கொடுக்குற விலைன்றது சாதாரணம் கிடையாது.
அவர் நீ சொல்றல இவ்வளவு பெரிய விலையை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறாருன்னு, அதற்கு அங்கீகாரம் கிடைப்பது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அந்த அங்கீகாரம் அவருக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும்.
அதை கரெக்டா பண்ணிருக்காங்க. யா அட்லீஸ்ட் அவர் நம்பர் தமிழ்நாடுனாவது நம்ம பக்கம் இருக்கு, ஒருத்தராவது நம்மளை வந்து ரெகக்னைஸ் பண்றாங்கன்ற.
தமிழ்நாடு அரசு அவரை தேர்ந்தெடுத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்மையிலே நமக்கு பெருமை. உண்மையிலே, ஏன்னா இந்தியா முழுவதும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் மத நல்லிணக்கத்திற்காக எந்த வகையில மத நல்லிணக்கம் அப்படின்னா, மத ரீதியாக பிளவு ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் fake news பரப்பப்படுது. இவனை இது பண்ணிட்டான். உதாரணத்துக்கு சொல்ல போனா, அவர் வந்து சாப்பாட்டுல வந்து ஒரு இஸ்லாமியர் எச்சி துப்பிட்டாரு, எச்சில் ஜிகாத்து அப்படின்னுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது மாதிரி வேண்டுமென்றே வந்து லவ் ஜிகாத்,
இதெல்லாம் நம்ம வந்து லைட்டர் நோட்ல சொல்றோம். அந்த கிரவுண்ட்ல என்ன ரியாக்ட் ஆகுதுன்னா அது கலவரங்கள், அடிதடி, வெட்டுக்குத்து, மிகப்பெரிய மோசமான ஒரு கொடூரமான வெறுப்பு இருக்கிற சூழல்ல எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கு.
ஆமா, சாப்பாட்டுல கருத்தடை மாத்திரையை கலந்துட்டாங்க, வேண்டுமென்றே வந்து இந்து பெண்கள் கருத்தரிக்க கூடாது அப்படின்னு இஸ்லாமியர்கள் சதித்திட்டம் திட்டுறாங்க. அதெல்லாம் நான் சொல்லும் போது, நீ சொல்லும் போதே நான் சும்மா சாதாரணமா சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இது களத்துல எந்த அளவுக்கு போய் ரியாக்ட் ஆகும்,
ரொம்ப சிம்பிளா உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்துக்களை இன அழிப்பு செய்ய சொல்லிட்டாருன்னு அவர் சொல்லாததே மேடையில சொல்லி இந்தியா முழுக்க பண்ண டீம் இந்த டீம். என்னென்ன வேலையை பார்த்தாங்கன்னா எல்லாருமே பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் அவர் வந்து இந்துக்கள் இன அழிப்பு செய்யணும், ஜெனோசைட் பண்ணணும்னு எங்கேயுமே சொல்லல.
எந்த வார்த்தையே பயன்படுத்தல.
வார்த்தையே இல்ல, மைக்ல பேசின வீடியோ இருக்கு, ரெக்கார்ட் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. ஆனா இதை வச்சு எனக்கு அடிச்ச அடி அப்படின்றது இந்தியா முழுக்க வச்சு பேசி ஒரு தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அமைச்சரா இருக்காரு, அவர் ஏன் நாக்க இருக்கணும் கழுத்த இருக்கணும்னு கிளம்புனாங்க. அப்ப ஜுபைருடைய நிலைமையெல்லாம் நான் சொல்றேன், எந்த லெவல்ல அவர் வந்து அவருடைய கமெண்ட்.
அவர் பொய் வழக்குல கைது செய்யப்பட்டாரு. இன்னொரு விஷயம், ஜுபேரை பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அவர் வேலை செய்வதற்கான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. உலக அளவுல அவர் இந்த அங்கீகாரம் இருக்கு. இன்னைக்கு உலக அளவுல அறியப்பட்ட உண்மை கண்டறியக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய பட்டியலில் மிக முக்கியமான இடத்துல அவர் இருக்காரு. அதற்கான உதாரணம் சொன்னோம்னா, கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கக்கூடிய அந்த பட்டியல்ல விருப்பமானவர்கள் பட்டியல்னு ஒண்ணு வெளியிடப்படும். அந்த பட்டியல்ல வந்து ஜுபேரினுடைய பெயர் இடம்பெற்றது. யோசிச்சுப்பார், அமைதிக்கான நோபல் பரிசு, கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது. யோசிச்சுப்பாரு, இதுவும் விருதுதான், இதுவும் விருதுதான், சர்வதேச விருது. அந்த பட்டியல்ல விருப்பமானவர்கள் அப்படின்ற ஒரு பட்டியல், அதுல இவரோட பேர் இருந்தது. அப்ப சர்வதேச அளவுல ஒரு ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது. அப்ப இன்னைக்கு அவரை தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் நாம் பெருமைப்படணும். இதை தாண்டி வேற என்ன பண்ணணும்? நீ சொன்ன மாதிரி இந்த மாதிரியான fake news எல்லாம் ஏதாவது வராதா கலவரம் பண்ணலாமான்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய வகையில வட மாநிலங்கள் எல்லாத்துலயுமே பாஜக தன்னுடைய அடியாட்களை தயார் செய்து வச்சிருக்கு.
தமிழ்நாட்டுல என்ன
தமிழ்நாட்டிலையும் தான். தமிழ்நாட்டுல ஒப்பீட்டளவுல தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு டக்குன்னு செஞ்சிட முடியாது.
இல்ல, இங்க வந்தா மிதி விழும், அங்க விழாது, அங்க பரப்பிட்டு இருக்கலாம் ஜாலியா.
அங்க விழாது. அங்க ஜஸ்ட் ஒரு வீடியோ போதும். பொய்யான அந்த வீடியோல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஒரு வீடியோ போதும்.
ரொம்ப சிம்பிளா மணிப்பூர் கலவரத்தையே எடுத்துக்கலாம்.
ஆமா
அந்த கலவரத்துல அந்த பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு நடத்தி அழைச்சி சென்றது, அது பின்னாடி ஒரு fake news தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா. அப்ப யோசிச்சு பாரு, இந்த fake news அப்படின்றது எப்படிப்பட்ட கொடுமையை.
fake news
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு தயாரா இருக்கிறாங்க அவங்க. ஒரு சின்ன பொறி அப்படின்றது கிடைச்சா போதும் அவங்க இறங்கி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. யாருன்னா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர், குறிப்பா இஸ்லாமியர்கள் அடிச்சு. அப்போ இந்த fake news ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நாம கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கோம் இந்தியா முழுவதும். அப்போ அதனுடைய ஒரு பகுதி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த விஷயம். அதாவது ஜுபேரினுடைய வேலையை நாம் இவ்வளவு பெரிதாக பேசுவதற்கான காரணம் இதுதான். அவரையும் அரெஸ்ட் பண்ணாங்க இதே மாதிரி தான். இப்ப இன்னைக்கு ஆமா, அவர் ஏதோ 2018 போட்ட ஒரு ட்வீட்டு, அந்த ட்வீட் வந்து ஒரு சாதாரணமான tweet, ஒரு சினிமா படத்துல வரக்கூடிய ஒரு காட்சியை வந்து ஒரு காமெடியாக அவர் போட்ட ட்வீட்டு.
யூபி உத்தரப்பிரதேச அரசு ஏதோ ஒரு பழைய 19ல உனக்கு அரெஸ்ட் பண்ணணும், அதை நீ வந்து தோண்டி கிண்டி அந்த முக்கியமான விஷயம்
தோண்டி தோண்டி கூட பண்ணல. இது என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதான் கவனிக்க வேண்டியது, யாரோ ஒருத்தர் வந்து ஞாபகப்படுத்தல அதை.
திடீர்னு ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்
ஜுபைரை மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுது, ட்விட்டர் account காலி
Zubair 2018 போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுது. அது ஒரே ஒரு ட்வீட் தான், அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்லேயே ஒரே ஒரு ட்வீட் தான் பண்ணிட்டு போலீஸை டேக் பண்றாங்க.
முடிஞ்சுச்சு.
போலீஸ் உடனடியாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த ட்விட்டர் அக்கௌண்ட் காணாம போயிடுச்சு. அப்ப இது திட்டமிட்டு அவங்க பண்ணது. ஜுபேரை தூக்கி உள்ள வச்சாங்க. வச்சதுக்கு பிறகு
அலைக்கழிச்சாங்க இங்க அங்க டெல்லி கில்லி, அவர் எப்படியாவது
பல வழக்குகள் அவர் மீது, பழைய அந்த வழக்கு இந்த வழக்குன்னு தூசி தட்டி எல்லாத்தையும் போட பார்த்தாங்க. ஆனா அந்த டைம்ல உச்சநீதிமன்றம் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை கொடுத்துச்சு. சில சமயங்கள்ல இது மாதிரியான அதிசயங்கள் நடக்கும். அதே போல் சுபேர் விஷயத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்துச்சு. அதனாலதான் அவர் இன்னைக்கு வெளியில இருக்கிறாரு. இல்லாட்டினா மற்ற சில பத்திரிகையாளர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்களே சிறையில, அதுபோல் அவரையும் UAPAல புடிச்சு உள்ள போட்டு உள்ள வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அச்சுறுத்தலுக்கு மத்தியில தான் அவர் இருக்கிறார். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு நபர். இன்னைக்கு இந்தியா வந்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய மத கலவரம் நடைபெறாமல் தடுப்பதற்கான பல சக்திகள் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான சக்தி நான் சுபேராக பார்க்கிறேன்.
ரொம்ப கரெக்டா சொல்லணும்னா பல உயிர்களை அவர் காப்பாத்திருப்பார்.
பல உயிர்களை காப்பாத்திருக்காரு. ரொம்ப சரியா சொன்னார். பல உடைமைகளை அவர் காப்பாத்திருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை, அதாவது ஒரு fake news வந்த உடனே உடனடியாக இந்த மாநில அரசுகள், பாஜக ஆளக்கூடிய மாநில அரசுகள் செய்வது என்னவாக இருக்குதுன்னா, நேரா போய் இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடிப்பது, அவர்கள் கடைகளை கொளுத்தக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய இந்த ஃபுட் சோல்ஜர்ஸ் சொல்லக்கூடிய பிஜேபியினுடைய ஆட்கள், இந்த சங் பரிவார் ஆட்கள் செய்யறாங்க. ஆனா அரசு என்ன செய்யுதுன்னா, அதிகாரப்பூர்வமாகவே இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. மத்திய பிரதேசத்துல நடக்குது, உத்தரப்பிரதேசத்துல நடக்குது, அது இன்னைக்கு மகாராஷ்டிரா வரைக்கும் பரவி இருக்கு. மகாராஷ்டிரால 2 நாளைக்கு முன்னாடி வீடுகள் இடிக்கப்பட்டது, இஸ்லாமியர்களுடைய வீடுகள். ராமர் கோவில் திறக்கப்படுது, அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இதே போன்ற fake நியூஸை பரப்பி ஏற்படுத்துகிறார்கள். பாதிக்கப்பட்டது அங்கு இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்கள் கடைகள் அடிக்கப்பட்டது, வீடுகள் அடிக்கப்பட்டது. கடைசியில என்ன பண்ணாங்க, இஸ்லாமியர்கள் வீடுகளை போய் அரசு இடிக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறாமல் முடிந்த அளவுக்கு தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு ஜுபைர் இன்னைக்கு அதை தடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுருக்கிறார். ஃபேக்ட் செக்கிங்கிறது இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. சர்வதேச அளவுல fact check அப்படின்ற அந்த டிசிப்ளின் இருக்குல்ல, அது மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு முக்கியமானது அப்படின்றது.
இந்த ஏஜ் ஆஃப்
ஏன்னா நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அந்த அளவுக்கு வேகமாக உண்மைக்கு புறம்பான செய்திகள், டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக பரப்பப்படுது. அப்ப அதை பர்ஸ்ட் பண்றதுக்கு இன்னைக்கு கண்டிப்பா fact check அப்படின்ற ஒரு தேவை அப்படின்றது இன்னைக்கு உருவாகி இருக்கு. அதை சிறப்பா செய்யக்கூடிய நபர் அதுதான் ஃபேக்ட் செக்கர்ஸ் நிறைய பேர் சொல்லலாம். பட் இதை சிறப்பாக செய்யக்கூடிய அப்படின்றது
maridhas சொல்லி தெரிஞ்சிட்டு இருப்பாரு. நான் சொல்லவா, யாருன்னு சொல்லவா, இவர் யாருன்னு சொல்லவா, திமுக தொடர்பு சொல்லவா, பாகிஸ்தான் போவா, ஆப்கானிஸ்தான் தாலிபான் போவான்னு போயிட்டு இருப்பாரு.
அவனெல்லாம் பேச வேணாம் விடு. நம்ம இப்போ ஜுபேரை பத்தி பேசும்போது அந்த வாயில அதெல்லாம் பேச தேவையில்லை.
நல்லா நல்லா பேசிட்டு இருப்போம், இந்த இவனை பத்தி ஏன் பேசிட்டு இருக்க?
ஃபேக்ட் செக்கரா annamalai யோசிச்சுப்பாரு, ஜுபேருக்கு வந்து இந்த விருது கொடுத்தது அப்படின்றது திமுக தரம் தாழ்ந்து விட்டது அப்படின்ற மாதிரி கருத்து. அதுவும் ஒரு
ஒருத்தவங்களை award கொடுக்குறாங்க, annamalai ஆதரிச்சாதான் வந்து அச்சத்தோட பார்க்கணும். அவர் விமர்சனம் செய்யும் போதே அவர் மிக நேர்மையான ஒரு நபராக, சரியான மனிதராக தான் இருப்பார் அப்படின்னு பாக்குற எல்லாருமே நிச்சயமா
மக்களுக்கு புரியும். அப்போ இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆங்கில இந்தி ஊடகத்துல பணியாற்றக்கூடிய ஊடகவியலாளர் நான் சொல்றேன், இப்போ
ஜுபைர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. நான் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் எதாவது சண்டை போட்டுட்டு இருந்தேன், மிஸ்இன்ஃபர்மேஷன் வரும், ஒரு போய் ஃபேக்கா ஒரு news வரும், அப்புறம் நாங்கள் கண்டுபிடிப்போம், அதை போடுவோம். இது வந்து அவரை பத்தி ஒரு இன்டர்வியூ அவர் கொடுத்துருக்காரு, 8 minutes interview. அதை பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு அது சவாலா இல்ல, ஜேர்னலிஸ்ட் சில பேர் இருக்கானுங்க, பிரைம் டைம் ஆங்கர்ஸ் அவனுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். அவன் என்ன பண்ணாலும் வந்து இதுவாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றாரு, அந்த news ஆங்கர்ஸ் எல்லாம் வராங்க, 2000 ரூபா நோட்ல சிப் இருக்கு அப்படின்னு news போயிடுறாங்க. முஸ்லிம்ஸ் எல்லாரும் வந்து யூபிஎஸ்சில முஸ்லிம்ஸ் நிறைய இடத்த பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு இந்த ஹிந்து எலமெண்ட்ஸ், அதுல ஒரு சாமியார் வந்து 1 கோடி இந்துக்களுக்கு நல்லா எல்லாமே போயிடுச்சு, அது இஸ்லாமியர்கள் புடிங்கிட்டாங்க அதை சொல்றாரு அவரு. எனக்கு வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் எவ்வளவு பரப்புறது கூட பிரச்சனையா இல்ல, இவனுக்கு பரப்புறதா எனக்கு இன்னும் சேலஞ்சிங்கா இருக்கு, அதை பஸ் பண்றதே எனக்கு ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்குன்னு சொல்லி அவங்கள பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணுவாரு. நடுநிலையான பிரைம் டைம் ஆங்கர் அர்ணப் கோசாமியா இருக்கலாம், இல்ல நவிகா குமாரா இருக்கலாம், இல்ல டைம்ஸ் நவுல இருக்க ஆங்கர்ஸ், இந்த மாதிரி நிறைய ஆங்கர்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அவங்கள வந்து டீல் பண்றதெல்லாம் வச்சு செய்வார் கரெக்டா. அவனுக்கு யாரு என்னன்னு அவங்கள கரெக்டா அவங்களை கனெக்ட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவாரு. அவங்களே வந்து காண்டாய் உளறி மாட்டிப்பானுங்க.
நீ சொன்ன மாதிரி இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்காவது கொடுத்திருந்தா ஒருவேளை annamalai ஏத்துட்டு இருப்பாரு. யாரு நம்ம அர்ணாப் கோசாமிக்கு கூப்பிட்டு இந்த மத நல்லிணக்க விருதை கொடுத்தா அவர் அக்செப்ட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறாரு நம்ம சாணக்கியா ரங்கராஜன் பாண்டே, அவருக்கு கொடுத்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு. நீ சொன்ன மாரிதாசுக்கு கொடுத்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு.
maridhas கொடுத்துருவோம் டேட்டா, அவர் தான் ஃபேக்ட் செக்கர், கரெக்டா fact check பண்ணி பத்திரிகையாளர் சொல்லிட்டு திரியிறான் இவன், பத்திரிகையாளரான்னு வருவாரு.
அவர்தான், ஏன்னா அவர் தான் வந்து fact check பண்ணி, அவன் தானே fact check பண்ணி கரெக்டா சொன்னா தமிழ்நாட்டுல வந்து முப்படைகளினுடைய தளபதி வந்து இறந்த உடனே அதற்கு காரணம் அது தமிழ்நாடு தான் காரணம், தமிழ்நாடு அரசு தான் காரணம்னு சரியா fact check பண்ணி சொன்னாப்ல, அந்த ஃபேக்ட் செக்கர்ஸுக்கு கொடுத்துருக்கணும்.
தமிழ்நாடு தான் காரணம், தமிழ்நாட்டு மக்கள்.
அதை கொடுக்கலன்றனால இவருக்கு கோபம். இவர்களை பத்தி எல்லாம் பேசவே மாட்டார். நான் சொன்னேன், நீ பொருள் லிஸ்ட் போட்டல, இவங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலருக்கு தெரியாம இருக்கலாம், பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் இவர்கள் தான் வந்து உண்மையிலே பத்திரிகையாளர்கள் மாதிரி ஒரு பிம்பத்தை இன்னைக்கு பாஜக அரசு உருவாக்கி வச்சிருக்கு. இவர்கள் தான் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம fake news பரப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் யாராவது fake news பரப்பி பார்த்திருக்கியா? யாராவது ஒருத்தர் அப்படிப்பட்ட தவறான செய்தியை போட்டா அடுத்த செகண்டே உறுதி செய்யாமல் போட்டு விட்டேன், மன்னித்து விடுங்கள்னு அந்த பீட்டை நீக்கி நிறைய இடத்த நான் பார்த்திருக்கேன். ஆனா fake news ஒண்ணு போட்டுட்டு நான் அதை நீக்க மாட்டேன், அது எல்லாருமே வந்து அது fake news ன்னு சொன்னதுக்கு பிறகு நான் நீக்க மாட்டேன்னு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி ஆங்கில இந்தி ஊடகங்கள்ல பணியாற்றக்கூடிய பாஜகவினுடைய அடிவருடியாக இருக்கக்கூடிய, இந்தியாவினுடைய நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடிய பத்திரிகையாளர் இவர்கள் தான் வந்து annamalaiக்கு பத்திரிகையாளர்கள். இவர்களுக்கு தான் வந்து இந்த அவார்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர். அப்போ annamalaiயினுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு பாரு. தமிழ்நாடு அமைதியாகவே இருக்கக்கூடாது, இங்க மத நல்லிணக்கம் அப்படின்றது கூடவே கூடாது. இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பாஜக கொடுக்கக்கூடிய fake நியூஸை அப்படியே போட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மத நல்லிணக்கம் கெட்டு இங்க வந்து மிகப்பெரிய மத கலவரம் நடந்து ரத்த களரியாகி அதுல வந்து பாஜக ஆட்சியில அமரணும். இதுதான் அவர்களுடைய எண்ணம். இந்த எண்ணத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஒத்து போக மாட்டாங்க, ஒத்து போறது கிடையாது. இதனாலதான் அவங்க மேல இவ்வளவு கோவம் அவருக்கு.
இந்த எண்ணத்தை அப்படியே குழி தோண்டி போச்சுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.